ஹாய் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ஸோ இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா only skin care, hair care இந்த மாதிரி மட்டும்தான் நம்மளோட சேனலில் வீடியோ வரப்போகுது. இப்போ ஏன் எடுத்து கொண்டு போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு சீக்ரெட் இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நெக்கை சுற்றி ரொம்ப டார்க்னஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நம்ம ஜுவல்ஸ் போட்டு போட்டு இந்த இடம் மட்டுமே. ரெண்டாவது தைராய்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். இந்த இடத்துல நம்ம செயின் இருக்கிறதுனால நம்ம தேய்ச்சி குளிக்கும் போது கூட இந்த இடத்துல வந்து க்ளீன் பண்ணி குளிக்க மாட்டோம். ஸோ எனக்கு வந்து பிளாக் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் எது பண்ணாலும் செயின் இப்படி நகர்த்தி விட்டுட்டு தான் இது பண்ணுவேன். ஸோ இன்னைக்கு வந்து அதுக்கு ஒரு டிப்ஸஸ் ஈஸியாக சொல்ல போகிறேன். இது நீங்கள் கண்டினியூஸாக வந்து ஒன் வீக் பண்ணிங்கன்னா கூட டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும். ஸோ என்னோட கஸ்டமர் எல்லாரும் வந்து கேட்குறது ஒரே ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு கழுத்தை சுற்றி இருக்குது, எனக்கு கழுத்தை சுற்றி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்த மட்டும் செயின் க்ளோஸ் பண்ணியிருக்கனால நம்ம சீக்கிரமாக அப்படி வாஷ் பண்ண மாட்டோம். ஸோ இன்னைக்கு எப்படி வாஷ் பண்ணலாம் அப்படிங்கிறத காட்ட போகிறேன். இதுக்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன விஷயத்தை வச்சு நம்ம சரி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற ஆயில், என்கிட்ட வந்து கோகோனட் ஆயில் இல்லை, நம்மளோட ஆயிலே இருக்குது, காய்ச்சின எண்ணெய் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஆயிலே எடுத்திருக்கேன். நீங்கள் கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க, சரிங்களா. அடுத்து வந்து நம்மளுக்கு ஃபேஸ் வாஷ், சரிங்களா. ஃபேஸ் வாஷ் வந்து எடுத்தாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் இல்லைன்னா சோப்பு வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த சோப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆயில் வந்து வச்சு மசாஜ் கொடுக்க போகிறோம், சரிங்களா. ரொம்ப எடுக்க வேணாம், கழுத்தை சுற்றி நம்ம இதாக இருக்கிறனால ஒரு ட்ராப் மட்டும் எடுத்து நல்லா மசாஜ் கொடுத்துக்கோங்க. கண்டினியூஸாக யூஸ் பண்ணும் போது நல்லா ரிசல்ட் இருக்கும், சரிங்களா. இதில் வந்து நம்ம மூலிகையெல்லாம் போட்டிருக்கனாலுமே இன்னுமே எனக்கு நல்லா ரிசல்ட் கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டு நெக்குக்கிட்டே இருக்கிற செயின்ஸ் எல்லாமே உள்ளே தூக்கி போட்டுட்டு நம்ம கழுத்தை வந்து இந்த இடத்துல ஃபுல்லாகவுமே அப்ளை பண்ணுறோம். டைம் கிடைக்கும் போது எல்லாமே இந்த மாதிரி அப்ளை நல்லா சர்க்கிளில் வந்து மசாஜ் பண்ணுங்க. இது கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற வேலையாக தான் இருக்கும். ஆனால் டைம் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. ஸோ பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரிலீஃப் ஆகும். அந்த டார்க்னஸ் பார்த்தீங்கன்னா நல்லா மசாஜ் பண்ணிட்டேன். இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த நேரத்தில் ரிலீஃபாக இருக்கும், சரிங்களா. நல்லா மசாஜ் பண்ணிக்கணும்.
இப்போ ஓகே, இந்த இடம் எல்லாமே நம்மளுக்கு வந்து அந்த அழுக்கு ஏதாவது ஃபார்ம் ஆயிருந்துச்சுன்னா அந்த கோகோனட் ஆயிலில் எல்லாமே ரிமூவ் ஆயிருக்கும். இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் எடுத்துக்கிறோம், சரிங்களா? ஃபேஸ் வாஷ் எடுத்துட்டு லைட்டாக மசாஜ் கொடுங்க. இது குளிக்கும் போது தான் கொடுக்கணும் அப்படியெல்லாம் இல்லை, குளிக்கும் போது தான் நான் செய்யணுமா சிஸ்டர் அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஃப்ரீ டைமில் நீங்கள் ஏதாவது டிவி பார்த்துட்டு இருப்பீங்களா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, ஜாபுக்கு போகிறவங்க வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கின் கேர் எப்படி பண்ணுறீங்களோ, ஸ்கின் கேரே பண்ணலினாலும் பரவாயில்ல, கழுத்தை சுற்றி நம்ம வந்து ஒரு மசாஜ் கொடுத்தோம்னா நம்மளோட கழுத்தில் இருக்கிற அந்த டேட் எல்லாமே ரிமூவ் ஆயிரும். ஸோ இது எல்லாமே இப்படி லைட்டாக மசாஜ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா எனக்கு வந்து கழுத்தை சுற்றி ஏன் இல்லை நார்மலாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் விஷயம். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும், ஒரு துளி கூட பிளாக் இருக்காது, சரிங்களா? நிறைய பேர்த்துக்கு இருக்கிறதுக்கு ரீசன் அந்த இடத்துல நம்ம தேய்க்காம விட்டு அந்த அழுக்கு அப்படியே ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி அதுவே ஒரு ஸ்கின் டிசீஸாக இப்போ நிறைய மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ நான் இதை க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ ஃபுல்லாகவுமே இது பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட என்ன ப்ரெஷ் இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட இந்த ப்ரெஷ் ரோலிங் ப்ரெஷ் இருக்கிறனால நான் அதை பண்ணுறேன். உங்கள்கிட்ட என்ன ப்ரெஷ் இருந்தாலும் கழுத்தை சுற்றியும் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ரொம்ப போட்டு தேய்க்க வேணாம், ஏன்னா நம்மளுக்கு எரிய ஆரம்பிச்சிரும், சரிங்களா? இந்த இடம்லாம் நம்மளுக்கு டார்க்னஸ் இருக்கும் இல்லையா, இது எல்லாமே ரிமூவ் ஆயிரும். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை தண்ணியில் தொட்டு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. காட்டன் கர்ச்சீப்பு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு ரிமூவ் ஆயிருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ க்ளீன் பண்ணிட்டேன். டவலை வச்சு அந்த இடத்த வந்து நல்லா அழுத்தி தொடச்சிட்டோம்னா இருக்கிற அந்த இது எல்லாமே வெளியே வந்துடும். காட்டன் டவலாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட நெக்கில் எதுவுமே இல்லை, உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு டார்க்னஸும் இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட நெக்கை பார்த்தீங்கன்னா ஈவன் டோனாக இருக்கும். ஸோ இது ரெகுலராக நம்ம ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது எல்லாமே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா பெஸ்ட்டு ரிசல்ட்டாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து skin care, hair care videos யாருக்கா வேணும், யூஸ்ஃபுல்லான இருக்கிற வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட் இனிமேட் கொடுக்கலான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதுக்கு அடுத்தது வந்து நம்ம ஹேருக்கு பண்ணலாமா ஃபேஸ்க்கு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய பேர் பிம்பிள், ஆக்னி இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் இருப்பாங்க. நிறைய பேர் வந்து நிறைய டிப்ஸ் சொல்லுங்கள் டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ எல்லாருக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஜென்ட்ஸ் லேடிஸ் யாராக இருந்தாலும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேன் வந்து சூப்பராக ரிமூவ் ஆகும். 1 வீக்லேயே நீங்கள் நல்லா ரிசல்ட் பார்க்கலாம், சரிங்களா? தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு திருப்பி அந்த இடம் பிளாக்கே ஆகாது. ஸோ ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Tata, bye bye.
இன்றைக்கி வீடியோவில் வந்து உங்களுக்கு என்ன விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய் எல்லாத்துக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.